மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவினால் யாழ்ப்பாணத்தில் நூலகம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. கந்தர்மடம் பகுதியில் அமைந்துள்ள தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண காரியாலய வளாகத்தில் குறித்த நூலகம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஊடகவியலாளர் மயில்வாகனம் நிமலராஜன் கொலை வழக்கு தொடர்பான இலங்கை ஊடகவியலாளர்கள் கொலை நிமலராஜன் மயில்வாகனம் வழக்கு என்ற அறிக்கை யாழ் ஊடக அமையத்தால் குறித்த நூல் நிலையத்திற்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது.
பின்னரான காலத்தில் கொல்லப்பட்டிருக்கிறார். அவ்வாறு கொல்லப்பட்டவர்களுக்கான நீதி கோரி யாழ் பிரஸ் கிளப் தொடர்ந்து போராடி வருகிறது. அந்த வகையில சந்தேசிய பத்திரிகையாளர், சந்தேசிய செய்தியாளர் நிமலராஜன் கொல்லப்பட்டிருந்தார் 2000 ஆண்டு. அவருடைய படுகொலை தொடர்பாக முன்னெடுக்கப்பட்ட விசாரணை அறிக்கை இன்றைக்கு உத்தியோகமாக பிரஸ் கிளப்பில் வெளியிடப்பட்டிருக்குது. பிரான்சிஸ் கரிசன், பண்டார, சந்தன, நந்தன உள்ளிட்ட டீம் தான் அந்த விசாரணை குழுவை செய்திருக்கிறோம். அந்த அறிக்கையை உங்களோட நூலகத்துக்கு உத்தியோகமாக முன்பக்கம் பார்க்கக்கூடியதாய் அப்படியே செட் பண்ணபடி இதெல்லாம் ரைட்.
அரசியல் ரீதியாக ஓர் நூலகம் வெளியீடு என்பது.
கலந்து கொண்டிருக்கின்ற டில்வின் தோழர் அவர்களே.
இந்த கல்வி என்பது யாழ்ப்பாணத்தினுடையது.